இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasaipadi சீரியலோட பிப்ரவரி மூணு மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டை விட்டு வெளியே போயிட்டா பார்வதி, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாப்பா. காவியா வீட்டை விட்டு ஓடி போயிட்டா, பார்வதி வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. என்னன்னே புரிய மாட்டேங்குதேன்ட்டு குடும்பமே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் லிங்க்ல இருக்கிறது வந்து அர்ஜுன் தான். இவன் எதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது புரியுது. என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியல. அப்படிங்கிறப்ப பல்லவிக்கு இந்த மேட்ரு தெரியும். அவ வந்து அவளுக்குமே வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது முழுசாக தெரியாது அப்படின்னாலும் அவளுக்கு சில விஷயங்கள் தெரியும். இவன் வந்து காவியா ஓடி போனது தெரிஞ்சும் மறைச்சிருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பார்வதிட்ட சொன்னனால தான் வந்து பார்வதி இப்போ இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் பார்வதிக்கு எல்லா விஷயமும் முழுசாக தெரிஞ்சிருச்சு, அர்ஜுன் வந்து சொல்லிட்டான் அப்படிங்கிறனால தான் வந்து அவள் வீட்டை விட்டு வெளியே போனான் இருக்க அதை வந்து சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் வந்து இவங்க வீட்டை விட்டு வெளியே போனாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறத சொன்னதுக்கப்புறம் தான் வந்து இந்த எபிசோடில் வந்து மண்டே எபிசோடில் வந்து தேடவே ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்கப்பா. காவியா வந்து ஏர்போர்ட்டில் பிடிச்சிருவாங்க, பார்வதி வந்து ஆசிரமத்தில் பிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ ரெண்டுமே சுலபமாக முடிஞ்சிடும். ஆனால் வந்து சுலபமாக முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கல்யாணம் தான். எஸ், இவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. பார்வதி எப்படி அக்செப்ட் பண்ண போறா அப்படிங்கிறத தெரியல. ஆனால் வந்து அதுக்கான வேலைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படிதான் மட்டும் எபிசோட் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.